வணக்கம். நீங்க எப்பவாவது யோசிச்சிருக்கீங்களா, மன அமைதிக்கும் நாம விஷயங்களை தெளிவா புரிஞ்சுக்கிறதுக்கும் என்ன தொடர்பு இருக்குன்னு? ஒரு உதாரணம் சொல்வாங்க, தேங்கி நிக்கிற குளத்து தண்ணியில நிலாவோட பிம்பம் பாருங்க, எவ்வளோ துல்லியமா தெரியும். ஆனா அதே இது சலனத்தோட இருந்தா.
அதே மாதிரிதான் அமைதியான சலனம் இல்லாத மனசுல தான் பேருண்மை இல்ல ஒரு விஷயத்தோட யதார்த்தம் பளிச்சுன்னு புலப்படும் சொல்றதுண்டு.
ஆமா ஆமா, இது பல தத்துவங்கள்ல சொல்ற ஒரு முக்கியமான கருத்து. நம்ம மனசோட நிலைய பொறுத்து தான் வெளியுலகமும் உண்மையும் நமக்கு புரிய வருதுங்கிறது அதோட அடிப்படை.
சரி, இன்னைக்கு நாம உங்களுக்காக கொஞ்சம் ஆழமா அலச போற விஷயம் ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தரோட தினசரி தியானம் புத்தகத்திலிருந்து எடுத்தது. குறிப்பா சொல்லணும்னா அக்டோபர் 17ஆம் தேதிக்கான பதிவுல வர சமம் அப்படிங்கிற ஒரு கருத்தை மையமா வச்சுதான் இது அமைஞ்சிருக்கு. மனசோட சமநிலை இல்லைன்னா ஒரு நிலைத்த தன்மைன்னு சொல்லலாம். அந்த கருத்தை ஆழமா புரிஞ்சுக்கிறது. அதோட இந்த மனநிலை எப்படி நம்ம அகத்தெளிவுக்கு, ஒரு விஷயத்த உள்ளது உள்ளபடி பாக்குற திறனுக்கு எப்படி அடிப்படையா இருக்குன்னு பாக்குறது தான்.
சரி சரி, அப்ப நேரடியா விஷயத்துக்குள்ள போயிடலாம். இந்த குறிப்புகள்ல ஆரம்பத்திலேயே ஒரு எளிமையான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான உவமை இருக்கு. அதாவது சலனமே இல்லாத தேங்கி நிக்கிற தண்ணியில நிலாவோட பிம்பம் தெளிவா தெரியும். ஆனா அதே தண்ணி அலைப்பாயுதுன்னு வச்சுக்கோங்க, தத்தளிக்குது. அப்போ அந்த பிம்பம் சிதறி போயிடும், ஒண்ணுமே சரியா தெரியாது இல்லையா?
கரெக்ட்.
இந்த உவமைய நம்ம மனசோட எப்படி பொருத்துறாங்க? அமைதியான மனசு எப்படி ஒரு தெளிவான கண்ணாடி மாதிரி செயல்படுதுன்னு இந்த மூலத்துல என்ன சொல்றாங்க?
இந்த குறிப்புகள் அந்த உவமைய சொன்ன உடனேயே அத மனசோட இணைக்கிறாங்க பாருங்க. தத்தளித்துக் கொண்டிருக்கும் நீரில் மனிதன் தனது பிம்பத்தையோ ஒரு மரத்தின் பிம்பத்தையோ சந்திரனது பிம்பத்தையோ சரியாக காண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வரியிலே அலைந்து கொண்டிருக்கும் மனதில் உண்மை ஒளிர்வதில்லைன்னு முடிக்கிறாங்க. இங்க அந்த ஒளிர்வதில்லைங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். உண்மை அங்கதான் இருக்குது, ஆனா மனசு அலைபாயறதுனால அது நம்ம பார்வைக்கு படல, இல்ல சிதஞ்சு தெரியுது.
ஓ, அப்போ கலங்கன தண்ணியில முகம் தெரியாத மாதிரி குழப்பமான மனசுல உண்மை இல்ல ஒரு பிரச்சனைக்கான தீர்வு இல்ல ஒருத்தரோட உண்மையான குணம் இதெல்லாம் நமக்கு தெளிவா தெரியாதுன்னு எடுத்துக்கலாமா?
மிக சரியா சொன்னீங்க. மனசுங்கிறது நாம உலகத்தை பாக்குற கருவி. அந்த கருவியே நிலையா இல்லாம கலங்கி இருந்தா அது வழியா நாம பாக்குற பார்வை எப்படி துல்லியமா இருக்கும்? யோசிச்சு பாருங்க. ஒரு கேமரா லென்ஸ்ல தூசி இருந்தா படம் தெளிவா இருக்குமா?
இல்ல இல்ல, அது மாதிரி தான் கோபம், பயம், ஆசை, கவலை இந்த மாதிரி உணர்ச்சி அலைகள் மனசை அடிச்சிட்டு போகுதுன்னா விஷயங்கள் யதார்த்தமா தெரியாது. அதனால தான் மூலம் சமம்ங்கிறத மனமடங்கிய நிலைன்னு வரையறுக்குது.
இந்த சமம்ங்கிற வார்த்தைய இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா? அது சும்மா அமைதியா இருக்கிறது மட்டும்தானா, இல்ல அதுக்கு வேற ஆழமான அர்த்தம் இருக்கா?
சமம்னா அது சமநிலையையும் குறிக்கும். அதாவது இன்பம் வந்தா துள்ளி குதிக்காமலும் துன்பம் வந்தா துவண்டு போகாமலும் ரெண்டையும் சமமா பார்க்கிற ஒரு மனநிலை.
இது ஒரு மாதிரி ஒரு உள்நிலை திடத்தன்மை, இன்னர் ஸ்டெபிலிட்டி. வெளிய சூழ்நிலை மாறினாலும் அதனால பாதிக்கப்படாம தன் இயல்புல நிக்கிறது. இந்த குறிப்புகள் சொல்றது என்னன்னா, இப்படிப்பட்ட சமநிலையுள்ள அடங்கின மனசுல தான் உண்மை ஒளிரும். சரி, புரியுது. அப்போ இந்த மன அமைதி இல்ல சமநிலைங்கிறது மனசுக்கு இதமா இருக்கிறது மட்டும் இல்ல, அது உண்மையா அறியறதுக்கும் தெளிவான முடிவுகள் எடுக்கிறதுக்கும் கூட அவசியமான ஒண்ணுன்னு புரியுது. இந்த குறிப்புகள்ல அடுத்ததா ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாங்க. ஞானத்துக்கு அது சமம், முற்றிலும் அவசியமானது. ஞானம்னா வெறும் புத்தக அறிவு இல்லாம ஆழமான புரிதல், மெய்யறிவு, விஸ்டம்னு எடுத்துக்கிட்டா இந்த மனசமநிலை ஏன் ஞானத்துக்கு இவ்ளோ அடிப்படை? ஒரு விஷயத்த ஆழமா புரிஞ்சுக்க முயற்சிக்கும் போது ஏன் மனசு இப்படி ஆடாம அசையாம இருக்கணும்? அது ஏன் இவ்ளோ முக்கியம்?
ஏன்னா ஞானம்ங்கிறது வெறும் தகவல்களை சேர்க்கறது மட்டும் இல்ல. அது தகவல்களுக்கு நடுவுல இருக்கிற தொடர்பை பாக்குறது, எது முக்கியம் எது முக்கியம் இல்லைன்னு பகுத்தறியறது, ஒரு பெரிய சித்திரம், ஒரு பிகர் பிக்சரை உணர்றது. இதுக்கெல்லாம் மனசோட கூர்மை, கவனம், அப்புறம் அமைதி, இது மூணும் மிக மிக அவசியம். உதாரணத்துக்கு ஒரு சிக்கலான அறிவியல் விஷயத்தை புரிஞ்சுக்க நினைக்கிறோம், இல்ல தொழில்ல ஒரு கஷ்டமான முடிவு எடுக்கணும். அப்போ நம்ம மனசு 100 விஷயத்துல அலைஞ்சுகிட்டு இருந்தா ஆழமா சிந்திக்க முடியுமா சொல்லுங்க?
சான்ஸே இல்ல. கவனம் சிதறும், தப்பான முடிவு கூட வரலாம்.
அதேதான். ஞானம்ங்கிறது வாழ்க்கையோட நுட்பமான சிக்கலான விஷயங்களை பத்தின தெளிவு. அப்படிப்பட்ட தெளிவை அடையணும்னா மனசு ஒரு தெளிவான கூர்மையான கருவியா இருக்கணும். ஆனா நம்ம இயல்பான மனசு எப்படி இருக்கு? பழைய நினைவுகள், எதிர்கால கற்பனைகள், தேவையில்லாத எண்ணங்கள்னு ஓடிக்கிட்டே இருக்கு. இந்த ஓட்டம் இருக்கிற வரைக்கும் நிகழ்காலத்துல இருக்கிற உண்மையையோ ஒரு விஷயத்தோட ஆழத்தையோ நம்மால முழுசா கிரகிக்க முடியாது.
சமம்ங்கிற நிலை தான் அந்த ஓட்டத்தை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சு மனச கூர்மையாவும் எதையும் ஏத்துக்க தயாராக்கிறதுக்கும் வைக்குது.
ஓஹோ, அப்போ ஞானம்னா உள்ளதை உள்ளபடி அறியறதுன்னு வச்சுக்கிட்டா அதுக்கு தடையா இருக்கிறது நம்மளோட அலைபாயிர மனசுதான். அந்த தடைய நீக்கி மனச ஒரு தூய கருவியா மாத்துற நிலைதான் சமம்னு சொல்ல வராங்களா?
மிகச்சரியா அந்த பாயிண்ட்டை புடிச்சிட்டீங்க. மனசு ஒரு தடையா இல்லாம ஒரு பாலமா மாறணும். இங்க தான் இந்த குறிப்புகள்ல அடுத்து கொடுத்திருக்கிற தாயுமானவரோட பாடல் வரி இருக்கு பாருங்க. அது ஒரு மிக ஆழமான பரிமாணத்தை சேர்க்குது.
என்ன வரி அது?
ஒன்றை நினைந்து ஒன்றை மறந்து ஓடும் மனமெல்லாம் நீ என்றறிந்தால் எங்கே எங்கும் பராபரமே.
இந்த பாடல் வரிய பார்த்தா ஒன்றை நினைந்து ஒன்றை மறந்து ஓடும் மனம், இது நம்ம எல்லாரோட அனுபவம் தான் இல்லையா? மனசு ஒருபோதும் ஒரே இடத்துல நிக்கிறதில்ல. இந்த எண்ணம், அடுத்த எண்ணம், பழைய நினைவு, புது கற்பனை, இப்படி மாறி மாறி ஓடிக்கிட்டே இருக்கு. ஒரு பொருளை நினைக்கும் போதே இன்னொன்னு மறக்குது, இல்ல இன்னொன்னு தேடுது. இந்த ஓட்டத்தை, இந்த அலைப்பாயிர தன்மைய எப்படி நிறுத்துறது?
அதுக்கான வழியத்தான் தாயுமானவர் அடுத்தடியில சொல்றாரு. எல்லாம் நீ என்றறிந்தால். இங்க நீங்கிறது பரம்பொருள், அந்த எல்லாத்துக்கும் அடிப்படையான பேருண்மை.
இறைவன், அதாவது உலகத்துல பார்க்குற இந்த பலவிதமான விஷயங்கள், இந்த வேறுபாடுகள்லாம் தோற்றம் தான். அடிப்படையில எல்லாமே அந்த ஒரு பொருள் தான். நீன்னு சொல்ற அந்த பரம்பொருள் தான் ஒருத்தர் உண்மையா ஆழமா உணர்ந்துட்டா
உணர்ந்துட்டா அப்புறம் மனசு எங்க ஓடும்? எதை தேடி ஓடும்? எதை விட்டு ஓடும்? ஓடுறதுக்கு வேற எதுவுமே இல்லைன்னு ஆயிடுமே. அது நிக்கத்தானே வேணும். இதுதான் அதோட அர்த்தமா?
ஆமா, அதுதான். இது ரொம்ப முக்கியமான இடம். மனசை அடக்கிறதுக்கு பொதுவா நம்ம மனப்பயிற்சிகள், தியானம் இதெல்லாம் நினைப்போம். ஆனா இந்த பாடல் வரி வேறொரு கோணத்தை காட்டுது. மன ஓட்டத்தை நிறுத்துறதுக்கு ஒரு ஆழமான தத்துவார்த்த புரிதல், ஒரு ஞான பார்வை அவசியம்னு சொல்லுது. எல்லாம் ஒண்ணு, எல்லாம் இறைவன்கிற அந்த ஒருமை பார்வை, அந்த சென்ஸ் ஆஃப் ஒன்னஸ், அது வந்துட்டா மனசு எதன் பின்னாலையும் ஓட வேண்டிய அவசியம் இல்ல.
இது எப்படி? அந்த பார்வை வந்தா ஓட்டம் எப்படி நிக்கும்? கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
நம்ம மனசு ஏன் ஓடுது? ஒன்ன நல்லதுன்னும் இன்னொன்ன கெட்டதுன்னும் பிரிக்குது. ஒன்ன வேணும்னு ஆசைப்படுது, இன்னொன்ன வேண்டான்னு வெறுக்குது. இன்பத்தை தேடுது, துன்பத்திலிருந்து விலகி ஓடுது. இந்த மாதிரி இரட்டை நிலைகள் தான், டுவாலிட்டிஸ், மன ஓட்டத்தோட அடிப்படை. ஆனா எல்லா நீ, எல்லா ஒண்ணுங்கிற பார்வை வந்துட்டா இந்த இரட்டை நிலைகள் அர்த்தமில்லாம போயிடுது. நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், நான் மற்றவர், இந்த பிரிவினைகள் எல்லாம் அந்த பார்வையில கரைஞ்சு போயிடும். பிரிவினை இல்லைன்னா ஒன்ன விட்டு இன்னொன்ன தேடுற ஓட்டமும் இல்லல்ல.
ஓ, அப்படியா? அப்போ மனச அமைதிப்படுத்த முயற்சி பண்றதை விட இந்த பிரபஞ்சத்தை பத்தின நம்ம பார்வையே மாறுனா அந்த அமைதி தானா வரும்னே இந்த பாடல் சொல்லுது. அதாவது சமம்ங்கிறது சும்மா உணர்ச்சியை கண்ட்ரோல் பண்றது மட்டும் இல்ல, அது ஒரு ஆழமான ஞான பார்வையிலிருந்து, ஒரு ஒருமை பார்வையிலிருந்து மலர்ற ஒரு நிலை. இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கே.
நிச்சயமா. இப்போ இந்த குறிப்புகளை நாம பார்த்த ரெண்டு முக்கிய கருத்துக்களையும் இணைச்சு பாருங்க. முதல்ல பார்த்த உவமை தேங்கிய நீர்ல தெரியிற தெளிவான பிம்பம். ரெண்டாவதா பார்த்த தாயுமானவர் பாடல் எல்லாம் நீன்னு அறியும் போது நிக்கிற மன ஓட்டம். இது ரெண்டும் எப்படி இணையுது?
இப்படி சொல்லலாமா? அந்த தெளிவான தண்ணி மாதிரி இருக்கிற சமம் அல்லது மன அமைதிங்கிறது சும்மா வெறுமனே இருக்கிறதில்ல. அது ஒரு செயலற்ற மந்தமான நிலை இல்ல. மாறா அது எல்லாம் ஒண்ணு, எல்லாம் நீங்கிற ஆழமான புரிதல்னால, அந்த ஞான பார்வையினால இயல்பாவே ஏற்படுற ஒரு நிலை. அந்த பேருண்மையை உணரும்போது மனசு அலைப்பாயறத நிறுத்தி தானாவே அமைதியாயிடுது. அந்த அமைதியான நிலச்ச மனசுதான் தெளிஞ்ச தண்ணி மாதிரி உண்மைய, அது உலக விஷயமா இருந்தாலும் சரி, ஆன்மீகமா இருந்தாலும் சரி, உள்ளது உள்ளபடி பிரதிபலிக்குது.
மிகச்சிறப்பா தொகுத்து சொன்னீங்க. இதுதான் இந்த குறிப்புகளோட மையமான செய்தின்னு நான் நினைக்கிறேன். சமம் என்பது ஒரு பாசிவ் ஸ்டேட் ஆஃப் டல்னஸ் இல்ல, அது ஒரு active state of clarity and stability born out of profound wisdom. அதாவது அது மந்தமான நிலை இல்ல, ஞானத்திலேந்து வர்ற ஒரு விழிப்புணர்வு கலந்த அமைதி.
இந்த நிலையை அடையறதுங்கிறது வெறும் மனப்பயிற்சிகளால மட்டும் சாத்தியமில்ல. அதோட கூடவே எல்லாம் ஒண்ணுங்கிற தத்துவார்த்தமான மெய்யியல் சார்ந்த புரிதலும் அவசியங்கிறத இந்த குறிப்புகள் கோடிட்டு காட்டுது.
அப்போ இந்த ஞானம் மலர்றதும் மனசமநிலை கூடுறதும் ஒன்னோட ஒன்னு தொடர்புடையது. ஞானம் ஆழமாகும்போது சமநிலை அதிகமாகுது, சமநிலை அதிகமாகும்போது ஞானத்துக்கான பார்வை இன்னும் தெளிவாகுது. இது ஒரு மாதிரி ஒரு பாசிட்டிவ் சைக்கிள் மாதிரி தெரியுதே.
ஆமா, அப்படியும் சொல்லலாம். ஒன்னு இன்னொன்னு வலுப்படுத்துது. அந்த எல்லா நீங்கிற புரிதல் எந்த அளவுக்கு ஆழமாகுதோ அந்த அளவுக்கு வெளிய சூழ்நிலைகளால பாதிக்கப்படாத மன உறுதி, அதாவது சமநிலை நமக்கு கிடைக்கும். அந்த சமநிலையோடு இருக்கும்போது இன்னும் ஆழமான உண்மைகளை நம்மால கிரகிக்க முடியும்.
சரி, இப்ப நாம இதுவரைக்கும் பேசினத இந்த குறிப்புகளோட சாரத்தை உங்களுக்கு எப்படி பயனுள்ளதா இருக்கும்னு பார்க்கலாம். சமம்னா அமைதியான அசைவில்லாத மனசு. அந்த மனசு உண்மைய உள்ளத உள்ளபடி காட்டுற ஒரு தெளிவான கண்ணாடி. மேலும் அந்த மன அமைதிங்கிறது சும்மா உணர்ச்சிகளை அடக்குறதால வர்ற தற்காலிக அமைதி இல்ல, அது எல்லாம் ஒண்ணுங்கிற ஆழமான ஒருமை பார்வையை உணர்றது மூலமா இயல்பா நிலையா வரக்கூடிய ஒரு ஆழமான சமநிலை. இப்போ உங்க அன்றாட வாழ்க்கையில ஒரு சவாலான சூழ்நிலையிலயோ, ஒரு முக்கியமான முடிவெடுக்க வேண்டிய நேரத்திலயோ, இல்ல மத்தவங்க கூட பழகும் போதோ இந்த கருத்து உங்களுக்கு எப்படி உதவலான்னு நீங்க நினைக்கிறீங்க? அந்த நேரங்கள்ல உங்க மனசு தத்தளிக்கிற நீரா இருக்கா, இல்ல தேங்கிய நீரா இருக்கான்னு கவனிக்கிறது ஒரு தொடக்கமா இருக்குமா?
சுருக்கமா சொல்லணும்னா இந்த குறிப்புகள் சொல்ற முக்கிய செய்தி இதுதான். உண்மையான அகப்பார்வைக்கும் தெளிவான ஞானத்துக்கும் மன சமநிலை, அதாவது சமம்ங்கிறது ஒரு முன் நிபந்தனை, ஒரு ப்ரீரெக்விசிட். இதை விளக்குறதுக்கு அமைதியான மனச தெளிவா பிரதிபலிக்கிற தேங்கிய தண்ணியோட ஒப்பிடுறாங்க. அப்புறம் இந்த அமைதிங்கிறது ஒரு வெற்றிடம் இல்ல, மாறா எல்லா ஒண்ணுங்கிற பிரபஞ்ச ஒருமை பார்வையிலிருந்து வர்ற ஒரு நிறைவான ஞானம் சார்ந்த நிலைங்கிறதையும் தாயுமானவர் பாடல் மூலமா உணர்த்துறாங்க. இது வெறும் தியரி இல்ல, அனுபவத்துல உணரக்கூடிய ஒரு நிலை.
மிக தெளிவா இருக்கு. இறுதியா உங்ககிட்ட விட்டு செல்ற ஒரு சிந்தனை. இந்த குறிப்புகள் மன அமைதிய, அதாவது சமம் என்பத எல்லாம் நீங்கிற ஒருமைப்பாட்டு உணர்வோட ரொம்ப ஆழமா இணைக்குது. சும்மா அமைதியா உட்கார்ந்து தியானம் பண்றது ஒரு வழிதான். ஆனா அதை தாண்டி நீங்க தினமும் சந்திக்கிற மனுஷங்க கிட்டயும், நீங்க எதிர்கொள்ற இன்ப துன்பங்கள்லயும், உங்களை சுத்தி இருக்கிற இயற்கையிலையும், ஏன் உங்களுக்கு உள்ளேயும் வெளியேயும் இயங்குற எல்லாத்துலயும் ஒரு அடிப்படையான ஒற்றுமையை காண முயற்சி பண்றதுக்கும், அதன் மூலமா உங்க உள் மனசுல ஒரு அசைக்க முடியாத ஆழமான அமைதியை கண்டுபிடிக்கிறதுக்கும் உள்ள தொடர்பை நீங்க எப்படி உங்க வாழ்க்கையில பரிசோதனை செஞ்சு பார்க்கலாம்? அந்த ஒருமை பார்வையை வளர்த்துக்கிறது உங்க மனசை எப்படிப்பட்ட தெளிந்த நீரா மாத்தக்கூடும்? இத பத்தி நீங்க யோசிச்சு பார்க்கலாம்.